வணக்கம் நண்பர்களே. உடல் எடை குறைஞ்சா ஓவராலாக வந்து வெயிட்டு குறையிறதுனால எல்லாரும் அழகாவாங்க அப்படிங்கிறது தெரியும். ஆனால் இன்னொரு விஷயம் தெரியுமா? உடல் எடை குறைஞ்சா ஸ்கின்னோட கலர் அது மாறும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? எதனாலன்னு பார்த்துருவாங்க. பொதுவாகவே உடல் எடை அதிகமாக இருக்கிறவங்களுக்கு நிறைய பேர் கவனிச்சிங்கன்னா தெரியும், நீங்களே பாருங்கள், உங்களுடைய ஒரு கையோ இல்லை இப்போ ஒரு இங்கே இந்த இடத்துல ஒரு நெஞ்சு பகுதி, அதாவது சன்னுக்கு எக்ஸ்போஸ் ஆகாத இந்த ஒரு நெஞ்சு பகுதி, இதை விட உங்களுக்கு முகம், கழுத்து இதெல்லாம் பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா உடல் எடை அதிகமாக இருக்கிறவங்களுக்கு கலர் வந்து கொஞ்சம் டார்க்காக இருக்கிற மாதிரி இருக்கும். இது எதனால் அப்படின்னா நம்ம ஹைப்பர் பிக்மெண்டேஷன் அப்படின்னு ஒன்று இன்சுலின் எதிர்ப்புத்தன்மையில் நடக்கும். உடல் எடை ஜாஸ்தியாக இருக்கும்போது நம்ம உடம்புல இன்சுலின் எதிர்ப்புத்தன்மை நடக்குது அப்படின்னு நம்ம நிறையா வாட்டி பேசியிருக்கோம். இன்சுலின் எதிர்ப்புத்தன்மைனா என்ன? இன்சுலின் சரியாக வேலை செய்யலைன்னு அர்த்தம். இந்த இன்சுலின் சரியாக வேலை செய்யாதனால உடம்போட நார்மல் ஃபங்க்ஷன் நடக்கணும் இல்லையா? அதுக்காக உடம்பு ஓவராக இன்சுலினை சுரக்கும். இந்த அதிகப்படியான இன்சுலின்னு போய் என்ன பண்ணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா insulin like growth factor one அப்படின்னு சொல்லிட்டு இருக்குங்க. அதனுடைய ரிசப்டார் அப்படின்னு ஒன்று இருக்கும் பிளட்டில், அங்கே போய் உட்காரும். அங்கே போய் இது உட்காந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு அன்னெசரியாக நமக்கு தோல் வந்து தடிமனாகிற மாதிரி கெராட்டினோசைட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், அதை வந்து அதோடைய ப்ரொடக்ஷனை வந்து அதிகம் பண்ணிடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்கின் கலருக்கு காரணமான மெலானின் அப்படின்னு சொல்லக்கூடிய பிக்மெண்ட்டு அதையும் வந்து ஜாஸ்தியாக வந்து சுரக்க வச்சிரும். ஸோ இது ஜாஸ்தியாகிறதுனால தான் நிறைய பேர்த்துக்கு நம்ம ஏற்கனவே காணொலிகளில் பேசியிருக்கோம், இந்த கழுத்து பகுதியில் அக்கில்ல இங்கெல்லாம் வந்து கருப்பு பட்டை பட்டையாக இருக்கும். ஸோ கலரும் பட்டையாக இருக்கும், அப்புறம் அப்படியே வந்து தடிச்ச மாதிரி இருக்கும். இதுக்கு காரணம் இந்த இன்சுலின் போய் இந்த செல்லில் போய் insulin like growth factor I G F இங்கெல்லாம் போய் உட்காந்து இதை தூண்டுறதுனால தான். ஸோ இது மட்டும் இல்லாமல் பொதுவாகவே மெலனின் அளவுகள் அதிகமாகிறதுனால அந்த பட்டையாக இருக்கிற அக்கந்தோசிஸ் போக பொதுவாகவே அவங்களுடைய முகம், கழுத்து பகுதி இதெல்லாம் பொதுவாகவே வந்து உடலுடைய மற்ற பகுதியை விட கலர் வந்து கொஞ்சம் டார்க்காக இருக்கும். ஈவன் கொஞ்சம் டார்க்குன்னா இருக்கிறவங்களுக்கே பார்த்தீங்கன்னா உடல் பருமனாக இருக்காங்க ரொம்ப அப்படின்னா ஜஸ்ட் நல்லாவே இந்த செஸ்ட்டுக்கும் முகத்துக்கும் வந்து ஸ்கின் கலரில் டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ இது வந்து நம்ம உடல் எடை குறைக்கும் போது வந்து இந்த இன்சுலின் எதிர்ப்பு தன்மை குறையும் போது ரொம்ப அருமையாக கட்டுக்குள் வரும். அதுலேயும் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏதோ ஒரு மெத்தடில் உடல் எடை குறையாமல் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் மாவுச்சத்து கார்போஹைட்ரேட்ஸை நீங்கள் குறைச்சி நீங்கள் லோ கார்ப் அந்த மாதிரி டயட்டு உடல் எடை குறைக்கும் போது ரொம்ப சிக்னிஃபிகண்ட் டிஃப்ரென்ஸ். ஒரு ஆறு மாதத்தில் ஒரு பதினஞ்சு கிலோ இருபது கிலோலாம் வெயிட் லாஸ் குறைக்கும் போது அப்படியே டிராஸ்டிக்காக வந்து நிறைய பேர்லாம் நான் நிறைய பார்த்துருக்கேன். என்னோடய பேஷண்ட்ஸ்லாம் ஆளே அவங்கள அடையாளமே கண்டுபிடிக்க முடியாது, அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த ஹார்மோன் மாற்றங்கள் நடக்கும். ஸோ உடல் எடை அதிகமாக இருந்து உங்களுக்கு தோலோட கலரில் வந்து உடலோட மற்ற பகுதிக்கும் முகத்துக்கும் உங்களுக்கு நிறைய வித்தியாசம் இருக்குது, ஃபேஸ் வந்து ஒரு ரெண்டு டோன் வந்து டார்க்காக இருக்குது அப்படின்னாவே அதுக்கு காரணம் வேறு எதுவுமே கிடையாது. நீங்கள் கணக்கு இல்லாமல் க்ரீமு அது இதுன்னு ஆன்லைனில் வாங்கி போட்டாலும் அப்படியே ஃபேஸ் கிளென்சிங்கு ஸ்க்ரப்பு அதெல்லாம் பண்ணிவிட்டு அதை போட்டு தேய்க்கிறத விட்டுட்டு டயட்டை ஃபாலோ பண்ணுங்கள், மாவுச்சத்தை குறைங்க, உடல் எடையை குறைங்க, ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணுங்கள். இதை பண்ணிங்கனாவே எக்ஸலண்ட்டாக இந்த ஹைப்பர் பிக்மெண்டேஷன் சொல்லக்கூடிய இந்த கலர் டோன் வந்து அருமையாக கட்டுக்குள் வரும். ஸோ சிக்னிஃபிகண்ட்டான weight loss and carb reduction பண்ணுங்கள். உங்களுக்கு ஸ்கின் டோன் ஈஸியாக மூணுலேருந்து ஆறு மாதத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை வரதை வந்து நீங்கள் வந்து பார்ப்பீங்க.